துபாய்'ல வேலை பார்க்கணும்னு ஆசை, ஆனால் இந்தியாவிலேருந்து அப்ளை பண்ணால் எந்த ஒரு ரிப்ளையும் வர மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் இந்தியாவிலேருந்து அப்ளை பண்ணும்போது ஜாப் ஆஃபர் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இங்கே இருக்கிற கம்பெனிஸ் மேக்ஸிமம் லோக்கல் கேண்டிடேட்ஸை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. Why? Because interview பண்ணணும் அப்படின்னாலோ இல்லை இமீடியட்டாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலோ இந்த ப்ராசஸ் தான் ஈஸியாக இருக்கும். அப்போ நீங்களும் டேரெக்டாக துபாய் போய் ஜாப் அப்ளை பண்ணுறது தான் பெஸ்ட். அதுக்கு சில விசா ஆப்ஷன்ஸ் இருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். நம்பர் 1, டூரிஸ்ட் விசா. இது ஒரு காமனான ஆப்ஷன் தாங்க. நீங்கள் ஒரு டிராவல் ஏஜென்சி மூலமோ அல்லது UAE government portal மூலமாவோ அப்ளை பண்ணலாம். இதோட வேலிடிட்டின்னு பார்க்கும்போது 30 இல்லை 60 நாள், மேக்ஸிமம் 90 டேஸ் வரைக்கும் இருக்கு. Number 2, job seekers visa. இது வேலை தேடி வரவங்களுக்கான ஸ்பெஷல் விசா. இதுக்கு ஸ்பான்சர்லாம் தேவையே கிடையாது. Direct UAE Federal Authority for Identity and Citizenship வெப்சைட்லையும் apply பண்ணலாம். இதுக்கு 60, 90 or 120 days வரைக்குமே வேலிடிட்டி. மூணாவது விசிட் விசா. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் துபாயில இருந்தாங்கன்னா அவங்க ஸ்பான்சர்ல இந்த விசாவை நீங்க அப்ளை பண்ணலாம். இதோட வேலிடிட்டி பாத்தீங்கன்னா 30 days or 90 days. நீங்க இதுல எந்த விசாவை ப்ரிஃபர் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு துபாயில வேலை தேடுற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.